iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இன்று நாங்கள் பார்க்க போவது சமூகம் சார்ந்த ஒரு பதிவு. மிகவும் தேவையான, மிகவும் அவசியமான, இன்றைய காலகட்டத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதக்கூடிய ஒரு பதிவைத்தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் இரண்டு விடயங்களை கூறியிருந்தார். இந்த விடயங்கள் பெண்கள் சார்ந்தது. உண்மையில் இந்த விடயம் கூட பெண்களுக்கு மிக தேவையான ஒரு விடயம். அவர் கூறியிருந்த விடயம் என்னவென்றால், குழந்தையின் பிறப்பு அத்தாட்சி பத்திரத்திலே பெற்றோர் விவாகம் ஆனவர்களா என்கிற அந்த இடம் தேவையே இல்லை. குழந்தையின் தந்தையின் பெயர் இவை தேவையில்லை. தந்தையின் பெயர் போட வேண்டிய இடத்தில் தாயின் பெயரை அல்லது தாயின் குடும்ப பெயரை பதிவிடலாம் என்கிற அந்த விடயங்களைத்தான் அவர் தந்திருந்தார். இது சாதக பாதகங்கள், அனுகூல பிரதிகூலங்கள் என பலராலும் அலசி ஆராயப்படுகிறது. ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தவறு, சமூகத்துக்கு புறம்பான ஒரு உறவிலே, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவிலே ஒரு குழந்தை பிறந்து விடுகிறது. அந்த குழந்தையின் பிறப்புக்கு அந்த குழந்தை காரணமே அல்ல. யாரோ இருவருடைய அந்த ஆசையின் மோகத்தின் அந்த காரணத்தினால் தான் அந்த குழந்தை இந்த மண்ணிலே வந்து பிறக்கிறது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வலியை அனுபவிக்கிறதாக அந்த குழந்தை தான் இருக்கிறது. இது தேவையற்ற ஒரு ஒன்று. அந்த குழந்தை காரணமே அல்லாமல் வலியை அனுபவிக்கிறது. தந்தை பெயர் தெரியாத என்கிற அந்த நிலைமையை சுமந்து கொண்டு அல்லது அந்த இழுக்கை சுமந்து கொண்டு அந்த குழந்தை வாழுகிற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை ஏற்படுகிறது. அண்மையில் கூட குருநாகல் பிரதேசத்திலே ஒரு பச்சிளம் சிசுவை, பிறந்து ஒன்று அல்லது இரண்டு நாட்களான சிசு என்று வைத்தியர் அறிக்கையிட்டிருந்தார். சிசுவை வெட்ட வெறும் வயல் வெளியிலே போட்டுவிட்டு ஒரு பெண் சென்றிருக்கிறார். இதில் நாங்கள் நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், உண்மையில் அந்த பெண் ஈவிரக்கங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு மன ஈரத்துக்கு அல்லது ஒரு தாய் என்கிற அந்த இதமான உணர்வுக்கு அப்பாற்பட்டுத்தான் அந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும். அதை அந்த தகவலை, அந்த செய்தியை அறிந்த போது என்னுடைய மனம் துடித்தது, கோபம் கொப்பளித்தது. நான் மிக வேதனை அடைந்தேன். ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக மிகவும் வேதனையாக இருந்தது அந்த பச்சிளம் குழந்தையுடைய அந்த நிலைமையை நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்னொரு விடயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சமூக, அந்த குழந்தையோடு இந்த சமூகத்தை எதிர்கொள்ளுகிற தைரியம் அந்த பெண்ணுக்கு இல்லை. அல்லது இந்த சமூகத்தால் தான் புறக்கணிக்கப்பட்டு விடுவேன் என்கிற அந்த பயம், அந்த அச்ச நிலை காரணமாக கூட அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்கிற தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறது அந்த பிறந்த குழந்தையும் அந்த பெண்ணுமாகத்தான் இருக்கிறார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்கிற அந்த ஒரே காரணத்தினால்தான் இவ்வாறான குழந்தைகள் சிசு கொலைகள் அதிகரித்திருக்கிற இந்த நேரத்தில் மிக விழுமியம் என்று சொல்லப்படுகிற அந்த ஒற்றை கோட்டுக்கு பின்னால் இருந்து நடக்கிற அந்த அநியாயத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரே காரணத்துக்காக அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தெளிவாக அதனை குறிப்பிட்டும் இருக்கிறார். பலரும் இது கலாசார சீரழிவான ஒரு விடயமாக, பண்பாட்டுக்கு புறம்பான ஒரு விடயமாக மாறும் என்று கருத்திருக்கிறார்கள்.
உண்மையில் ஒரு இவ்வாறான ஒரு மாற்றம் வந்து இது ஒரு தேவையான மாற்றம் என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், தவறு ஏதோ ஒரு வகையில் எங்கோ ஒரு இடத்தில் தவறு நடந்து வருகிறது. ஆனால் அந்த தவறை ஒருவர் மட்டுமே சுமக்கிற அந்த நிலைமை மாற்றப்படுகிறது. அந்த பெண்ணை புறந்தள்ளிவிட்டு யாரோ ஒருவரால் பலாத்காரப்படுத்தப்பட்டோ அல்லது இருவருடைய விருப்பின் பேரிலோ இவ்வாறான ஒரு தவறு நடந்து விடலாம். ஆனால் இங்கு அவர்கள் இருவரையும் விட மிக அதிகமாக பாதிப்படைவது அவர்களுடைய உறவினால் இந்த மண்ணுக்கு வருகிற உயிராகத்தான் இருக்கிறது. அந்த நிலைமையை மாற்றுவதற்காகத்தான் அவர் அப்படியான ஒரு முடிவை எடுத்து அதை அறிவித்திருக்கிறார். குழந்தைகள் என்பவர்கள் உண்மையில் கடவுள் கொடுக்கிற வரம் என்பார்கள். குழந்தை செல்வம் என்பது எந்த செல்வத்திலும் ஈடு செய்ய முடியாத ஒன்று என்பார்கள். இப்படியெல்லாம் இருக்க குழந்தைகள் இல்லை என்ற காரணத்தினால் பல லட்சங்களை கொட்டி சத்திர சிகிச்சைகள் செய்து பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காலமாக இருக்கிற இந்த காலத்தில் இவ்வாறான சம்பவங்களும் நடக்கிறது. சிசு கொலைகளும் சிசு மரணங்களும் மலிந்திருக்கிறது. இதன் பின்னணி என்ன என்று ஆராய்ந்து பார்க்கிற போது சமூகத்தில் தன்னுடைய அந்த தவறின் விளைவினால் வருகிற அந்த சிசுவை, அந்த குழந்தையை சமூகத்தை எதிர்கொண்டு வளர்க்க முடியாத அந்த தன்மைதான் அவர்களுடைய அந்த முடிவுக்கு காரணமாக இருக்கிறது என்பது பெரும்பாலான நாங்கள் சாதாரணமாக யோசித்தால் கூட தெரிகிற உண்மை. இதனால் நான் அவ்வாறு செய்பவர்களை சரியானவர்கள் என்று நியாயப்படுத்துகிறேன் என்பது அர்த்தமல்ல. ஒரு வாதம் இருக்கிறது, தொடர்ந்து வருகிற வாதம் தான். அழகிகள் எங்கோ ஒரு இடத்தில் சுற்றி வளைப்பில் விபச்சாரிகள் அல்லது அழகிகள் கைது என்கிறது வருகிறது. ஆனால் அந்த அழகிகளை ஓடு இருந்த அந்த ஆண்களை, அழகன்களையோ அல்லது அங்கு சென்ற ஆண்களை பற்றியோ செய்திகள் கூட பிரசுரிப்பதில்லை, அப்படி வருவதில்லை. அது ஒரு ஊடகங்களில் அப்படி அவ்வாறு பெண்களை சித்தரிக்கிற ஒரு நிலைமையாக இருக்கிறது. என்று வெளிநாடுகளில் இருக்கிற அந்த சட்ட அங்குள்ள நடைமுறைகளுக்கு ஏற்ப இங்கு எங்களுடைய நாட்டிலும் அந்த நடைமுறை மாற்றம் ஏற்படுகிறது என்று நினைக்கிறேன். இது சரி தவறு என்பதற்கு அப்பால் ஒரு சின்னஞ்சிறு உயிர் இந்த பூமியில் அவமானப்படுத்தப்பட்டு துயரங்களோடு தன்னுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு வாழ்கிறதை தவிர்க்கிற ஒரு நிலையாக இருக்கிறது. ஒரு தாயின் பெயரோடு குழந்தையினுடைய தலைப்பெயராக தன்னுடைய தாயின் பெயரை அல்லது தாயின் குடும்ப பெயரை கொண்டு வாழ்நாளெல்லாம் நிமிர்ந்து பயணிக்கிற ஒரு மிக உன்னதமான ஒரு நிலைமைக்குத்தான் இந்த மாற்றம் கொண்டு செல்கிறது. அது நல்லதுதானே, நல்ல மாற்றங்களை வரவேற்போம். அதற்காக யாரு எவர் என்று தெரியாதவர்களுடன் பெண்கள் சென்று விடுவார்கள் என்றோ குழந்தைகளை பெற்றுக் கொள்வார்கள் என்றோ அது மலிந்து விடும் என்பதோ அர்த்தம் கிடையாது. அவ்வாறு இல்லை. எங்கோ ஏதோ ஒரு இடத்தில் சில பலவீனங்கள் அல்லது சில ஆசையின் காரணத்தினால் இவ்வாறான தவறுகள் நடந்து விடுகிறது. அந்த தவறுகளை நாங்கள் நியாயப்படுத்தி விட முடியாது. ஆனால் அந்த தவறுகளினால் பாதிக்கப்படுகிற ஒரு உயிரை காப்பாற்றுவது அரசினுடையதும் கடமையாக இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலில் தான் இந்த முடிவு வந்திருக்கிறது.
இது ஒரு மாற்றத்திற்கான கருத்தாக வந்திருக்கிறது. சமூகம் எந்த அளவிற்கு இதை ஏற்றுக்கொள்கிறது, இது எந்த அளவுக்கு மக்களிடையே வரவேற்பை பெறப்போகிறது என்பது நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம். ஆனால் யாரோ செய்த தவறிலே அவமானப்படுத்தப்பட்டு அலைக்கழிக்கப்படுகிற ஒரு சிறு குழந்தை கௌரவப்படுத்தப்படுகிறது, ஒரு சின்னஞ்சிறு உயிர் கௌரவப்படுத்தப்படுகிறது, புனிதப்படுத்தப்படுகிறது. அவ்வாறு தான் சொல்ல வேண்டும். தந்தை இல்லை என்கிற, தந்தை யாரென்று தெரியாது தெரியாதவன் என்கிற அல்லது தெரியாதவள் என்கிற அந்த அடையாளத்தை அளித்து கொண்டு இந்த சமூகத்திலே ஒரு பிரஜையாக எந்த மன அழுத்தங்களும் அல்லது உண்மையில் மனதால் சோர்ந்து போகிற அந்த நிலைமைகள் இல்லாமல் ஒரு உயிர் வளர முடியும் என்பதுதான் இந்த முடிவின் மூலம் காட்டப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்திடுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய முயற்சிக்கு இன்னும் வலுவூட்டும். நல்ல மாற்றத்திற்காக அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றியோடு விடைபெறும் நான் கோபிகை.